அப்ப நாங்கள் அன்றைக்கு வந்து பதினாறு கேள்விகள்ல வந்து ஆரம்பத்திலிருந்து நாங்கள் பார்க்க போறோம். பின்வருவனவற்றுள் கூட்டு பெயர்ன்னு சொல்லப்படுகின்ற கேள்வி இருக்குது. கூட்டு பெயர்ன்னு சொல்லிக்க பல சக கலை சக கழகம் பல்கலைக்கழகம். அப்ப பல சக கலை சக கழகம் பல்கலைக்கழகம், இது என்ன பெயர்ன்னு சொன்னால் கூட்டு பெயர். கூட்டு பெயர்ன்னு சொன்னால் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து வந்தால் அது கூட்டு பெயர். தானே, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து வந்தால் அது கூட்டு பெயர். வந்தவன் என்பது வாசக இச்சக அவன். வந்தவன் என்பது வருதல் என்று சொல்லப்படுற வினையும் அவன் என்று சொல்லப்படுகின்ற படக்கை இடப்பெயரும் வருது. ஆகவே இது வினையால் அணையும் பெயர். இது வினையால் அணையும் பெயர். ஆகவே இது வினையால் அணையும் பெயர். வா என்று சொல்லப்படுகின்ற வினையும் அவன் என்று சொல்லப்படுகின்ற படக்கை இடப்பெயரும் வருது. ஆகவே இது வினையாணையும் பெயர். அதே மாதிரி பொருளியல் என்பது பொருள் சக இயல் வருது. பொருள் சக இயல் வந்து பொருளியல். அப்ப பொருளியல் என்பது வந்து ஆக்கப்பெயர். பொருளியல் என்பது வந்து ஆக்கப்பெயர். இது பெயரோட விகுதி சேர்ற ஆக்கப்பெயர். படித்தல் என்பது படிசக இத்தல். படிசக இத்தல் என்று வர்றபடியால அது கட்டாயம் இத்தல் என்ற விகுதி வர்றபடியால அது வந்து தொழிற்பெயர். இத்தல் என்ற விகுதி வர்றபடியால் அது கட்டாயம் வந்து தொழிற்பெயராக இருக்கும். இத்தல் என்ற விகுதி வர்றபடியால் தொழிற்பெயர். கொலை என்பது கொல் சகாய். கொல் சகாய். அப்ப கொல் சகாய் என்று வர்றபடியா இதுவும் வந்து ஆக்கப்பெயர். கொல் சகாய் என்று வரைக்க இதுவும் வந்து ஆக்கப்பெயர். ரைட். ஆகவே எந்த விடை சரியான விடை என்றால் முதலாவது கேள்விக்கு முதலாவது விடைதான் சரியான விடை. முதலாவது கேள்விக்கு முதலாவது விடைதான் சரியான விடை. முதலாவது கேள்விக்கு முதலாவது விடைதான் சரியான விடை. ஜூன் மாத குரூப்பில வந்து இந்த பேப்பர் அனுப்பியிருந்தா இப்ப உங்களுக்கு அனுப்பி வந்திருக்கியா?
பேப்பர் வந்துட்டுதா? ரைட்.
ஓ சார்.
ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் தொகை வந்து கேட்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது கேள்வி வந்து தொகை வந்து கேட்கப்பட்டிருக்குது. அப்ப வெண்மணல் என்றா வெண்மை என்று வந்தபடியான வெண்மணல் வந்து உங்களுக்கே தெரியும், அது ஒரு பண்பு தொகை. வெண்மணல் வெள்ளை என்று வர்றபடியால வெண்மை ஆகிய மணல் அல்லது வெள்ளை ஆகிய மணல் மணல் என்று சொல்லலாம். ஆகவே அது பண்பு தொகை. தங்க காப்பு என்றால் தங்கத்தால் செய்த காப்பு. தங்க காப்பு என்று சொன்னா தங்கத்தால் செய்த காப்பு, அது வேற்றுமை தொகை, மூன்றாம் வேற்றுமை தொகை. தங்க காப்பு என்று சொன்னா அது தங்கத்தால் செய்த காப்பு, அது மூன்றாம் வேற்றுமை தொகை. அடுத்த எரிகணை என்றா எரிந்த கணை, எரிகின்ற கணை, எரியும் கணை. எரிகணை என்றா எரிந்த கணை, எரிகின்ற கணை, எரியும் கணை. அது வந்து பார்த்தோம்னு சொன்னால் வினைத்தொகை. எரிந்த கணை, எரிகின்ற கணை, எரியும் கணை, ஆகவே வினைத்தொகை. இட்டலி வடை என்றா இட்டலியும் வடையும், ஆகவே அது வந்து உம்மை தொகை. இட்டலியும் வடையும், ஆகவே இது உம்மை தொகை. இட்டலி வடை என்றால் இட்டலியும் வடையும், ஆகவே அது உம்மை தொகை. அதே மாதிரி மான்விழி என்றா மான் போன்ற விழி, மான் விழி என்று சொன்னால் மான் போன்ற விழி, ஆகவே உவமை தொகை. மான் போன்ற விழி, ஆகவே உவமை தொகை. ரைட். இப்படி வந்து தொகை கேட்ட கேள்வி வந்து வினைத்தொகை என்றால் எரிகணை, ஆகவே ரெண்டாவதுக்கு மூன்றாவது விடை, ரெண்டாவதுக்கு மூன்றாவது விடை.
எழுதினா எழுதி முடிச்சா சொல்லணுமா? ஓகே என்று சொல்ல வேணும். மேல விட போடுறதெல்லாம் தெரியுதானே? இலக்கம் போடுறது.
ஓ சார். ஓ சார்.
ரைட், அடுத்த மூன்றாவது கேள்வி பாவம். ஆளுருபு காரணப் பொருளில் வந்துள்ள தொடர் காரணப் பொருள். அப்ப ஆளுருபுக்கு வந்து ஆளுருபுன்றது மூன்றாம் வேற்றுமை, அதாவது கரு வேற்றுமை. எல்லாம் படிச்ச நாங்கள். ஆளுருவன்றது மூன்றாம் வேற்றுமை, கரி வேற்றுமை. அப்ப ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட விருதுன்னு சொல்லிக்க ஜனாதிபதி என்றைக்க கருத்தா பொருள். அப்ப முதலாவது வந்து கருத்தா பொருள். ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட விருது என்று சொல்லிக்க அது கருத்தா பொருள். இரண்டாவது களிமண்ணால் செய்யப்பட்ட மட்பாண்டம் என்றா மூலப்பொருள். களிமண்ணால் செய்யப்பட்ட மட்பாண்டம் என்றைக்க அது வந்து மூலப்பொருள். களிமண் வந்து மட்பாண்டம் செய்வதற்கு மூலமாக இருக்குது. இலங்கை அணியின் பந்து வீச்சினால் தோல்வி அடைந்த பாகிஸ்தான் பந்து வீச்சின் காரணமாக, ஆகவே காரண பொருள். இலங்கை அணியின் பந்து வீச்சின் காரணமாக இன்றைய காரண பொருள். மரத்தால் விழுந்தவனே இன்றைக்க நீங்கள் பொருள். மரத்தால் விழுந்தவனே இன்றைக்க நீங்கள் பொருள். மரத்தால் விழுந்தவனே என்று சொல்லிக்க நீங்கள் பொருள். ஆஹ் திருவள்ளுவர் இயற்றப்பட திருவள்ளுவர் இன்றைக்கும் கருத்தா பொருள். திருவள்ளுவர் இதே கதை கேட்ட விடையது காரண பொருள். சாரி, என்ன ஆளு காரண பொருள்னு சொல்லிக்க மூன்றாவது விடை. மூன்றாவதுக்கு மூன்றாவது விடை காரண பொருள். இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு காரணமாக. அப்ப இலங்கை அணியின் பந்து வீச்சு காரணமாகத்தான் நாம் பாகிஸ்தான் வந்து தோல்வி அடைந்ததாம். ஆகவே பாகிஸ்தானுடைய தோல்விக்கு என்ன காரணம்னு சொன்னா இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு. பாகிஸ்தானுடைய தோல்விக்கு என்ன காரணம்னு சொன்னா இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு. பாகிஸ்தானுடைய தோல்விக்கு என்ன காரணம்? இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு என்பது மிக முக்கியமான விடயம். பாகிஸ்தானுடைய தோல்வி காரணம் இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு. நாலாவது, நீ அங்கே போகாது. நல்லா எல்லாம் எழுதியாச்சா? அழிக்கலாமா?
ஓ சார். ஆம் சார்.
ஓ சார்.
ஒன்பதாம் மாசம் என்னுடைய செமினார் சூமில துவங்குமே. ஒன்பதாம் மாசம் இந்த எட்டாம் மாசம் பதினஞ்சாம் தேதி பிறகு நான் உங்களுக்கு விஷயம் போடுவேன். இரவில ஒன்பது மணிக்கு தான் சூம் செமினார் வருமா? இரவில ஒன்பது மணிக்கு தான் சூம் செமினார் வருமா? ரைட். நீ அங்கே போகாதது நல்லது. இதெல்லாம் அன்றைய படிப்பிச்சது. போகாதது, போகாதது என்று சொன்னால் அதை நாங்கள் பார்க்கலாம். போகாதது எப்படி பிரிக்கலாம்டா, போசக ஆத்சக அது. போ என்பது வினை அடி, போ என்பது வினை அடி தானே. ஆத்தென்பது எதிர்மறை இடைநிலை, ஆத்தென்பது எதிர்மறை இடைநிலை, ஆத்தென்பது எதிர்மறை இடைநிலை. அது என்பது விகுதி, அது என்பது விகுதி. ஆகவே இது வந்து எதிர்மறை தொழிற்பெயர். இது படிச்சது எதிர்மறை தொழிற்பெயர். போகிறது போ போதல் என்பது உட தொழிற்பெயர், நோமலாகவே காலம் காட்டாத தொழிற்பெயர். போகாதது என்பது எதிர்மறை தொழிற்பெயர். அப்ப இங்க பார்த்தோம்னு சொன்னா எதிர்மறை தொழிற்பெயர் என்ற விடை இல்லை என்றால் தொழிற்பெயர் என்றுதான் வரும். ஏன் தொழிற்பெயர் எத்தனை வகையா இருக்குது? மூன்று வகையாக இருக்குது. காலம் காட்டும் தொழிற்பெயர், காலம் காட்டா தொழிற்பெயர், எதிர்மறை தொழிற்பெயர்னு சொல்லி மூன்று இருக்குது.
காலம் காட்டாத எதிர்மறை குறிப்பு.
ஆகவே இங்க எதிர்மறை தொழிற்பெயர் என்ற விடை இல்லைன்னு சொன்னால் நோமலாகவே தொழிற்பெயர் என்ற விடை தான் வரும். இங்க எதிர்மறை தொழிற்பெயர் என்ற விடை இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் படிப்பிச்ச விஷயம் தானே, எல்லாம் கொப்பில கிடக்குது. அஞ்சாவது வினையடியாக பிறந்த ஆக்கப்பெயர். அப்ப பெயரடியாகவும் ஆக்கப்பெயர் இருக்குது, வினையடியாகவும் ஆக்கப்பெயர் இருக்குது. வினையடியோட விகுதி சேர்ந்து ஆக்கப்பெயர் வர்றதும் இருக்குது, அஹ் பெயரோட விகுதி சேர்ந்து வர்றதும் இருக்குது. வினையடியோட விகுதி சேர்ந்து வர்றதும் இருக்குது, பெயரோட விகுதி சேர்ந்து வர்ற ஆக்கப்பெயரும் இருக்குது. அப்ப வருகை என்பது வினையடியோட வாச கை, இதெல்லாம் படிப்பிச்ச விஷயம் தானே. வாச கை வருகை. அப்ப இதுதான் வினையடியாக பிறந்த ஆக்கப்பெயர். முதலாவது விடதான் சரி. அப்ப மீன்காரன் வந்து பெயரோட விகுதி சேர்ந்தது, மீன் சககாரன் பெயரோட விகுதி சேர்ந்தது, இதுவும் ஒரு வகையில ஆக்கப்பெயர் தான். புவியியல், புவி சக இயல். அப்ப புவி சக இயல்னு சொல்லிக்க இதுவும் ஒரு வகையில வந்து ஆக்கப்பெயர் தான். பெண்ணியம், பெண் சக இயம், இது வந்து பெயரோட விகுதி சேர்ந்த ஆக்கப்பெயர் தான். ஆஹ் புத்திசாலி, புத்தி சகசாலி, புத்தி சகசாலி, இதுவும் வந்து ஒரு வகையில பெயரோட விகுதி சேர்ந்த ஆக்கப்பெயர். அப்ப இந்த விடை தான் சரியான விடை.